Welcome to Sri Samayal. இன்னைக்கு பனிவரகு வச்சு தான் பொங்கல் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/2 கப் துவரம்பருப்பு. இப்போ இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 25 இருக்கும், நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ இதை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு, 2 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ இந்த கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். 4 விசில் வச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ சாம்பார் பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், சின்ன துண்டு பெருங்காயம், வரமிளகாய் ஒரு 6 சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிடும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு பொடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் மில்லட் ரைஸ் தான் எடுத்திருக்கேன், பனிவரகு ரைஸ். இது வந்து இப்போ குக்கரில் இந்த டம்ளரால் 1 டம்ளர் பனிவரகு அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப் பாசிப்பருப்பு. இப்போ இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்ப்போம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரால் தான் 1 டம்ளர் நான் மில்லட் ரைஸ் சேர்த்தேன். இதால் இப்போ 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. இப்போ மூடிட்டு ஒரு 4 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சாம்பாரை இப்போ பருப்பை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம் இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம கடைஞ்ச பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. நம்ம பொடி ஒன்று ரெடி பண்ண பாருங்க, வறுத்து அரைச்சோம்ல. இப்போ அந்த பொடியை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எப்படி மேலே தூவிக்கலாம். இப்போ பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுத்து. தாளிப்பு கொடுத்துக்கலாம். பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு கொடுப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கரண்ட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொங்கலில் இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக பனிவரகு பொங்கல் ரெடியாக இருக்குது. இப்போ பொங்கல் வச்சுக்கலாம். சாம்பார், சட்னி, சுண்டல் ஒரு கப் வச்சுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு பனிவரகு பொங்கல், சாம்பார், சட்னி, சுண்டல். இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.